இது தமிழக முதல்வர்களுக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் இங்கே வந்திருக்க மற்ற எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கள் எனக்கு பெரிய சந்தோஷம் பெருமையும் கூட நான் வந்து உட்காந்து ஒரு அரை மணி நேரம் ஆச்சு மூணு மினிஸ்டர்ஸ் மேலே இருக்கிறாங்க அவங்க கேள்விகளையும் சந்தேகங்களையும் கேட்குறாங்க அதுக்கு பொறுமையாக பதில் சொல்கிறாங்க திட்டத்தில் பலன் அடைஞ்சவங்க இங்கே வந்து பேசுகிறாங்க இன்றைக்கி கொடுக்க போகிற இந்த பத்து லட்சம் மணிக்க மடிக்கணினி இந்த அரசு ரொம்ப காலமாகவே திட்டம் போட்டுக்கிட்டே இருக்குது நம்ம எல்லோரையும் படிக்க வைக்கிறதுக்கு அது இப்போன்னு இல்லை ரொம்ப வருஷமாக நடந்துகிட்டே இருக்கு இந்த வேறு என்ன கொடுக்குறதை விட நம்முடைய அடுத்த தலைமுறைகளுக்கு கல்வியை கொடுக்கறது எவ்வளோ அவசியம் ஒருத்தர் கல்வி கிடைக்கிறது மூலமாக அந்த தலைமுறை அந்த குடும்பம் அவர்கள் அடுத்த கட்டத்து நகர்ந்து போகிறாங்க அதுக்கு மிக முக்கியமான பங்கு இந்த அரசு மறுபடியும் மறுபடியும் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க அதுக்கு ரொம்ப மிக்க நன்றி சார் உங்களுக்கு ஏன்னா ஒருத்தருக்கு அவருடைய வளர்ச்சி என்கிறது அவர் கிடைக்கிற அறிவு மூலமாக தான் அவர் முன்னாடி போகிறாரு அதுக்கு எவ்வளோ தடைகள் வந்தாலும் அதெல்லாம் உடச்சரிஞ்சு அவங்கள முன்னாடி நகர்த்திட்டு போகிறதுல பெரும் பங்கு வகிக்கிறாங்க அதுக்கு ரொம்ப நன்றி சார் அப்புறம் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் Thanks.